வணக்கம். செல்வகுமாரின் நவம்பர் இறுதிக்குள் மூன்று நிகழ்வுகள் உறுதி. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய நிலவரம் பார்த்தீங்கன்னா, ஆந்திர கரையோரம் காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. தென் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. மியான்மர் கரையோரத்திலிருந்து வங்கதேசம் நகர்ந்து மேற்கு வங்க கரை அருகே செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்பி கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் தாழ்வு நிலையும் வங்கக்கடலிலே மத்திய வங்கக்கடற்பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே தென்சீன கடற்பகுதியிலிருந்து வியட்நாம் கடந்து கம்போடியா மற்றும் தாய்லாந்து வழியாக, தாய்லாந்து வளைகுடா மற்றும் தாய்லாந்து வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கக்கூடிய அடுத்த நிகழ்வு ஒன்றிணைந்து தமிழ்நாட்டை நெருங்க இருக்கிறது. பனிரெண்டாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை. தலைப்பை புரிச்சுங்க, வார்த்தையை பாருங்க. நெருங்க இருக்கிறது, கடக்க இருக்கிறதல்ல. கடக்கலாம், கடக்காமல் கரையோரமாகவே இருந்து அடுத்த நிகழ்வோடு இணைந்து மீண்டும் ஒன்றிணைந்த தீவிர மழைப்பொழிவை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கொடுக்கலாம். ஆனால் இருபதிலிருந்து இருபத்தைந்து தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்காது. உருவாகும் நாள் இருபது, நகர்ந்து நெருங்கும் நாள் இருபத்தி ஒன்னு, இன்னும் நெருங்கும் நாள் இருபத்தி ரெண்டு, கடக்கும் நாள் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து விலகும் நாள். இப்படிப்பட்ட நாட்களை நான் குறிப்பிடுகிறேன். அதிலே உருவாகும் பொழுது ஒரு மாதிரியான மழையும், நெருங்கும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழையும், இப்படி கடக்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவையும், விலகும் பொழுது கனமழை பொழிவையும் கொடுத்து கொண்டிருக்கும். இதுதான் இந்த அறிக்கை. ஆக இன்றிலிருந்து பார்த்தால் வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து, அதாவது ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் கடந்த மோன்தா புயல் நேரடியாக அரபிக்கடல் போயிருந்தால் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை இரண்டாம் தேதி வரை கொடுத்திருக்கும். அது ஆந்திர பிரதேசம் வழி அரபிக்கடல் போயிருந்தாலும் கொடுத்திருக்கும். ஆனால் அரபிக்கடல் போகாமல் அங்கே இருந்த எதிர் சுழற்சி காரணமாக ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக வங்கதேசம் வரைக்கும், வங்கதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் அருணாச்சல பிரதேசத்தையும் தாண்டி மியான்மர் வரைக்கும் தரைப்பகுதியில் நகர்ந்து இரண்டாம் தேதி வரை காலத்தை எடுத்துக்கொண்டது.
எடுத்துக்கொண்டது மட்டுமல்லாமல் அங்கே இருந்த உயரழுத்தத்தை வங்கக்கடலின் தெற்கு பகுதிக்கு அனுப்பி வைத்தது. பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தியது. இருந்த இடத்திற்கு இருந்தவை செல்ல வேண்டும் என்றால் நாட்கள் பிடிக்கும். செஸ் போல் தூக்கி நிறுத்த முடியாது. ஒன்றோடு ஒன்று மோதிதான் எல்லாம் இருந்த இருந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். இதற்காக பிடித்த நாள் தான் இத்தனை காலம். இருந்தாலும் பெரிய நாட்கள் இல்லை. மழை நிறைவடைந்தது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளிலே கடக்க கடந்தது. ஆனால் இரண்டாம் தேதியே ஆந்திர எல்லையோர சென்னையில திருவள்ளூர்ல ஆந்திர எல்லையோர திருவள்ளூர் மற்றும் அதனை ஒட்டிய சென்னையில் மழைப்பொழிவு தொடங்கும் என்று நீண்டகால அறிக்கையில் கொடுத்திருந்தோம். தொடங்கியது. மூன்றாம் தேதி இன்னும் தெற்கே தொடங்கும் என்றோம். திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் தொடங்கியது. நான்காம் தேதி இன்னும் தெற்கே தொடங்கும் என்றோம், தொடங்கியது. ஐந்தாம் தேதி டெல்டா என்றோம், நான்காம் தேதியே தொடங்கியது. ஐந்தாம் தேதி டெல்டாவில் தொடங்கியது. ஆறாம் தேதியும் ஆங்காங்கே கொடுத்தது. ஆறாம் தேதி நூத்தி நாற்பத்தி ரெண்டு பரந்தூரிலும் நூத்தி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் தண்டலத்திலும் சென்னையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கொடுத்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் தண்டலத்தில் நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர். இப்படி நேற்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில தமிழ்நாட்டில் ஆங்காங்கேயும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த நிலையில இந்த காற்றோட வரத்து வழித்தடம் தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடலில் இறங்கி அந்தமான் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. ஏற்கனவே இரண்டு சுழற்சிகள் கடலில் இருக்கிற காரணத்தினாலே கட்டுப்பாட்டு அமைப்பாக இருந்து குளிர்வித்து நேற்றைக்கு தண்டலத்தில் பரந்தூரிலே கொடுத்த மழைப்பொழிவு போல இன்றைக்கு மிக கன மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மதியமே மழை இன்றைக்கு இப்பொழுது டெல்டாவின் கடலோரம் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்தில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். குறிப்பாக வேட்டைக்காரன் இருப்பு, விழுந்தமாவடி, வெள்ளப்பள்ளம், வேளாங்கண்ணிக்கும் வேதாரண்யத்துக்கு இடையே மழை. அதுபோலவே ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மழை விலகி மீண்டும் இன்றைக்கு மதியம் சேலம், நாமக்கல், திருச்சி டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் மற்றும் திண்டுக்கல், திண்டுக்கல்லில் ஒரு சில இடங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை மாவட்டங்களில் ஆங்காங்கே, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இறுதியில நள்ளிரவு அதிகாலையில திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு ஒரு இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஈரோடு மாவட்டத்திலும் கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே கொடுக்கும். ஆனால் பெரிய அளவில் இன்றைக்கு கொடுக்காவிட்டாலும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுதினமும் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நாளை எட்டாம் தேதி திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்திலும், திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்திலும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்திலும், தென் மாவட்டங்கள் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலும் ஆங்காங்கே மழை இருக்கும். தென் மாவட்டத்தில் வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு நல்ல மழை இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும் இடத்த பெய்யும் இடத்துல வலுத்தும் அருகருகே ஒதுக்கியும் சில இடங்களில் குறைவாகவும் கூடுதலாகவும் தென் மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருக்கோம். அப்போ வட மாவட்டங்களில் குறைவான மழைப்பொழிவு, ஆங்காங்கே டெல்டாவிலும் குறைவான மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நிலையில அடுத்து வர இருக்கக்கூடிய நிகழ்வு பதினோராம் தேதி. ஆக எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் இந்த மழைப்பொழிவு தெற்கேயும் மேற்கேயும் கொடுக்க, வடக்கேயும் டெல்டாவிலும் ஆங்காங்கே கொடுக்க, அடுத்த நிகழ்வு பதினோராம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஒன்பதாம் தேதியே ஒரு சாரலை கொடுக்கும் வடகடலோரம் டெல்டாவிலே. இனிமேல் வானம் மேகம் சூழ்ந்தே காணப்படும். ஒன்பதாம் தேதியிலிருந்து கடும் மேகமூட்டம் காணப்படும். இது பயிர்களுக்கு பூச்சி தாக்குதலை ஏற்படுத்தலாம். இது வட இந்திய குளிரலையை கூடுதலாக கொண்டு வரும் என்பதனால அந்த மேகமூட்டம் குளிரை கொடுக்கும். வெயில் வந்ததும் மழைப்பொழிவை கொடுக்கும். நல்லாக புரிஞ்சு கொள்ளணும். வருவது குளிர்காற்று அதிகமாக இருக்கும் அதுல, அதனால மேகமூட்டம் அதிகமாக இருக்கும். குளிர்காற்று மதியத்தில் வெப்பமடைந்து மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். ஆங்காங்கே தூறல் சாரல் மழைப்பொழிவை பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு தேதிகளில் கொடுக்கும். இறுதியாக நெருங்கி வந்து கிழக்கு காற்றை ஏற்றி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நேரடியாக கரை கடக்கவும் வாய்ப்பிற்கு. கரை கடக்காமல் கடலில் இருந்து கொண்டு கரையிலே மழைப்பொழிவை கொடுக்கும். அது படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். கொடுத்து கடந்தால் மேற்கே தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். கடக்காவிட்டால் கடலோரமும் தென்கடலோரமும் சற்று உள்ளேயும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். பிறகு அடுத்த நிகழ்வு தென்சீன கடற்பகுதியிலிருந்து தெற்கு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து இந்த நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து ஒரு புயலாக உருவெடுத்து, புயல் என்றால் காற்று காற்று இருக்கும் என்று அச்சப்பட வேண்டாம். காற்று பாதிப்பில்லாத நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கடந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இருபது உருவாகும், இருபத்தொன்னு நெருங்கும், இருபத்தி ரெண்டு மேலும் நெருங்கும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து கடந்து மழைப்பொழிவை படிப்படியாக குறைக்க செய்யும். ஆக மழை நிகழ்வு இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்துக்குள் வலுவான மழைப்பொழிவு நிகழ்வு இருக்கிறது. வலுவான நிகழ்வால் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் அமையும். திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும், கோடியக்கரை முதல் நீலகிரி மாவட்டத்தோட எருமாடு வரைக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். அதே போல கேரளா, தெற்கு கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், இலங்கைக்கும் கொடுக்கும். அந்த நிகழ்வு முடிந்த பிறகு இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வு வரும். அந்த நிகழ்வு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் நெருங்கி இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் மேலும் நெருங்கி டிசம்பர் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலே கடந்து நான்கு ஐந்து தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அடுத்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஆறிலிருந்து டிசம்பர் மூன்று வரை, டிசம்பர் மூன்று நான்கு வரை, ஐந்து வரை கூட தொடரலாம். இப்படி இந்த மாதத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வு மூன்று இருக்கிறது. அதில் இரண்டு வலிமையான நிகழ்வு. இறுதியாக வரக்கூடிய நிகழ்வு டிசம்பர் மாத முதல் மூன்று நான்கு நாட்களும் தொடர இருக்கிறது. இப்படி நவம்பர் மழை அமைய இருக்கிறது. இது நவம்பர் நிகழ்வு ஆகும். வானிலை வரைபடத்தை உற்று நோக்கி வானிலை வரைபடத்தை வானிலை இயக்கப்படத்தை காணொலியை இயக்க செய்து உற்று நோக்கி புரிந்து கொண்டால் வானிலை மாறுதல் எல்லாம் வானிலை கணிப்பதிலே எவ்வளவு சிக்கல் இருக்கும், மாறுபாடுக்கு என்ன காரணம், இந்த அளவிற்கு துல்லியமாக அறிப்பதே கடும் போராட்டமாக இருக்கிறது இந்த காலத்திலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறும் ஆகிவிட்டது. முப்பத்தைந்து வருடமாக வானிலை அறிக்கை கொடுத்து வந்த நிலையில இப்பொழுது சவால்கள் வந்திருப்பதற்கு காரணம் இயற்கையில் கடும் மாற்றத்தை இயற்கைக்கு மாறான செயல்பாடுகள் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதை விட நீங்கள் துல்லியமான அறிக்கை உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் அறிக்கையை பார்க்கவும். யாரும் இதை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் அல்ல. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நன்றி. அடுத்த அறிக்கை டிசம்பர் ஜனவரி மழைப்பொழிவு குறித்து அறிவிக்கிறேன். இணைந்திருங்கள்.